வணக்கம், என் பேர் கே மித்ரா. நான் அலன் ஸ்கூலில் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எங்கள் மிஸ் பேர் வந்து மகாலட்சுமி மிஸ். நான் ஒரு அணில் கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ரெண்டு அணில் இருந்தது. அதில் ஒரு அணில் வந்து கடவுள் மேலே நம்பிக்கை உள்ளது, இன்னொரு அணில் வந்து கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாதது. ரெண்டு அணிலும் ஒரு நாள் மரத்தில் ஏறி பழம் சாப்பிடலான்னு போகும்போது நம்பிக்கை இல்லாத அணில் வந்து மேலே ஏறிச்சு, நம்பிக்கை இருந்த அணில் வந்து கீழே விழுந்துருச்சு. நம்பிக்கை இரு- இருந்த அணில் சொல்லிச்சு, கடவுளே என் வயிற்றுல தான் சின்னமாக அடிபட்டுருச்சு, என் உயிருக்கு ஒன்றும் ஆகல, ரொம்ப நன்றி கடவுளே அப்படின்னு சொல்லிச்சு. நம்பிக்கை இல்லாத அணில் வந்து ஹா இதுக்கெல்லாமா போய் கடவுளை வேண்டுவாங்க அப்படின்னு சொல்லிச்சு. நம்பிக்கை இல்லாத அணில் வ- நம்பிக்கை இருந்த அணில் வந்து மேலே ஏறும்போது நம்பிக்கை இல்லாத அணில் வ- நம்பிக்கை இல்லாத அணிலை வந்து ஒரு பாம்பு முழுங்கிடுச்சு. நம்பிக்கை இருந்த அணில் சொல்லிச்சு, கடவுளே இதுக்குதான் என்னை கீழே தள்ளி விட்டியா, ரொம்ப நன்றி கடவுளே அப்படின்னு சொல்லுச்சு. இதோட நீர் என்னன்னா நம்பிக்கையே கடவுள். நன்றி.